தமிழகம் கேரளாவில் ஏப்ரல் 6 சட்டசபை பொதுத் தேர்தல் நடக்கிறது. இதையொட்டி மூன்று மாநிலங்களிலும் எல்லையோர மாவட்டங்களில் மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து விவாதிக்கும் கூட்டம் ஊட்டியில் தமிழக விருந்தினர் மாளிகையில் இன்று நடந்தது. நீலகிரி கலெக்டர் இன்னசென்ட் திவ்யா, வயநாடு அதில்லா அப்துல்லா, மலப்புரம் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் நீலகிரி மாவட்டத்தில் எல்லையோர சோதனை சாவடிகளான நாடுகாணி, தாளூர், கக்கநல்லா, பாட்டவயல், பர்லியார், குஞ்சப்பனை, நம்பியார் குன்னு, மதுவந்தாள், சோலாடி, கக்குண்டி, மணல்வயல், கோட்டூர், ஓவேலி, மானார் உள்ளிட்ட 18 சோதனை சாவடிகளில் ஆய்வு தீவிரப்படுத்த முடிவு செய்யப்பட்டது. தேர்தல் பரிசு பொருட்கள் பரிமாற்றம், பணம் மதுபாட்டில் எடுத்து செல்வதை தடுக்கும் நோக்கத்தில் பாதுகாப்பு அதிகரித்து குறித்து அலுவலர்கள் விவாதித்தனர். அதிக எண்ணிக்கையிலான பொருட்களை வாங்குவோர் விவரங்களை பகிர்தல், சந்தேகத்துக்கிடமான வகையில் எல்லையில் கடந்து செல்லும் வாகனங்கள் தொடர்பான தகவலை உடனுக்குடன் பரிமாறுதல் பற்றியும் ஆலோசனை செய்யப்பட்டது. சோதனை சாவடிகள் மட்டுமின்றி எல்லை கடந்து செல்லும் அனைத்து வழிகளையும் கண்காணிப்பது பற்றியும் ஆலோசித்தனர்.
States. 30% of regular daily sales. So regarding the Nilgiris district, we have 15 border check posts.